ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மாற்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் முப்பது முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவரிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவரிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்துக் கொண்டு, அத்தகைய சிறு பிள்ளைகள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர்கள் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரி, ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையை கொண்டாடுகின்றோம். இந்நற்செய்தியில் ஆண்டவர் இரண்டாவது முறையாக தன் சீடர்களுக்கு நாம் பாடுபட வேண்டும், சிலுவை சாவை ஏற்க வேண்டும், நான் சாகப் போகிறேன் என்ற ஒரு கோட்பாட்டை அவர்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். இதை கேட்டவுடனே சீடர்களுக்கு ஒரு குழப்பம், ஒரு சலசலப்பு ஏற்படுகின்றது. அப்பனா இயேசு சாக போகிறார், அப்ப அடுத்தது யார் அந்த பதவிக்கு போக வேண்டும் என்று அவர்களுடைய ஒரு சலசலப்பு ஏற்படுகின்றது. அதுதான் வழியில் அவர்கள் பேசிக்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராக இருக்கட்டும் என்றார். அதற்கு அடுத்தது ஒரு சிறு பிள்ளையை, குழந்தையை அரவணைத்து அரவணைத்துக் கொண்டு இந்த குழந்தை உள்ளம் ஒவ்வொருவனுக்கும் தேவை என்பதை அவர் சுட்டி காட்டுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்ன என்றால், நிறைய பேர் கையில குழந்தை வச்சிருந்தாங்க, கொஞ்சம் குழந்தைலாம் எல்லாத்தையும் வெளியே போயிட்டாங்க. ஆ? எல்லா குழந்தையும் வெளியே போச்சு. இதை பற்றி சிந்திக்கின்ற பொழுது அண்ணன் தம்பி அல்லது அக்கா தங்கச்சி அல்லது பக்கத்து வீடு என்ன பண்ணுவாங்க? என்ன செய்வீங்க? வழக்கமா சண்டை போடுவோம், சண்டை போட்டுக்குவோம், அடிதடில் நடக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள அடிதடில் நடக்கும், அடிச்சுக்குவோம். பெரியவங்க எல்லாம் அடிச்சுக்குவாங்க. அடிச்சு சண்டை நடந்துட்டே இருக்கும். ஆனா குழந்தை என்ன பண்ணும்? குழந்தை அது பங்காளி குழந்தையா சரி, பக்கத்து வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தைங்க பேசிட்டு தான் இருக்கும். பூசைக்கு முன்னாடி மூணு நாலு பேர் வந்து கையில குழந்தை வச்சிருந்தாங்க. ஒரு உதாரணம். ஆனா நாலு பேர் பெரிய பேசுனா கூட அந்த குழந்தைங்க இன்னொரு குழந்தை கையை பிடிச்சி இழுக்கும், சைகை காட்டும், பேசும். நாலு பெரியவங்க சண்டை போட்டு இருந்தாலும் அந்த குழந்தைங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிற மனப்பான்மை. அதே போன்று எங்கேயும் நமக்குள்ளே சண்டை சச்சரவு இருக்கும். ஆனா குழந்தைகள் மற்ற குழந்தையோடு பேசுகிற மனநிலை இருக்கின்றது. அதைத்தான் அந்த குழந்தை உள்ளம். அதே சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை இருக்கும், ஆனா அந்த குழந்தைங்க விளையாடும். அப்ப பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய பிடிச்சி இழுப்பாங்க. ஏன் அங்க போற, ஏன் அவங்ககிட்ட பேசுற, ஏன் அவங்ககிட்ட பேசுற அப்படின்ட்டு அவங்களுக்கு எதிரி என்று பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைய எதிரிகிட்ட பேச விடாமல் இழுத்துக் கொள்வோம். ஆனா குழந்தைகளுக்கு அந்த எண்ணம் இருக்காது என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி சுட்டி காட்டுகின்றது. அது இந்த நற்செய்தி இருக்கட்டும். இந்த இரண்டாவது வாசகம் மிகவும் தெளி தெளிவாக சொல்லுகின்றது. அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடும் செயல்களும் நடக்கும். ஒரு குழு இருந்தால், ஒரு கட்சி இருந்தால் அங்க வந்து குழப்பமும் பொறாமையும் கண்டிப்பாக இருக்கும் என்பதை இந்த இரண்டாம் வாசகம் முதல் வரியில எடுத்து காட்டுது. நம்ம ஊர்ல வந்து மரியாதை இருக்குது, கோல்விங் இருக்குது, திருக்குளம் இருக்கின்றது, புதிதாக என்ன இருக்குது, புதிய குழு ஃப்ரெண்ட்ஸ் ஜீசஸ். அது வந்து நீங்கள் அமைதி வாசகம் நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அமைந்திருக்குங்கள். அதாவது உங்களிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட காரணம் என்ன? ஒரு குழுவோட யார் சண்டை சச்சரவுகள் ஏன் ஏற்படுகின்றது? அதுதான் வாசகம். உங்களுக்குள்ளே போராடி கொண்டிருக்கும் சிற்றின்ப நாட்டங்கள். சிற்றின்ப நாட்டங்கள் என்ன? ஒரு குழு இருக்குது, அந்த குழுவுல சண்டை சச்சரவு வர காரணம் என்ன? ஒண்ணு பண பிரச்சனையா இருக்கும், அல்லது என்ன இருக்கும், பழைய ஒரு பிரச்சனை இருக்கும், பழைய குடும்ப தகராறு. கண்டிப்பாக ஒரு குழுல ரெண்டு பேர் ஆகாத இருந்தாக்கா எண்ணம் வரும், கண்டிப்பாக அந்த எண்ணம் வரும். பழைய ஒரு ஏதாவது பேசியிருப்பான், ஏதாவது சொல்லியிருப்பான், அந்த எண்ணம் கண்டிப்பாக வரதான் செய்யும். உங்களுடைய சண்டை சச்சரவு ஏற்பட காரணம் என்ன? உங்களுக்குள்ளே போராடி கொண்டிருக்கும் சிற்றின்ப நாட்டங்கள் அல்லவா? நீங்க ஆசைப்படுவது கிடைக்காததால் கொலை செய்கிறீர்கள், பேராசை கொள்கிறீர்கள், அதை பெற முடியாததால் சண்டை சச்சரவுகள் உங்களிடையே வருகிறது. யார் யாரு பெரியவன்? யாரு பெரியவன்? இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சில நேரத்துல வந்து பெரியவர்கள் அது பார்க்க மாட்டாங்க, பெரியவர் சின்னவங்க பார்க்க மாட்டாங்க. அது வயதுன்னு இருக்கும், ஒரு வயதுக்குரிய ஒரு மரியாதை கண்டிப்பாக தர வேண்டும். மூத்தவராக இருப்பார்கள். அதாவது சொல்லுவாங்க பழமொழி, பெரியவங்க சொன்னா சொல்லுவாங்க, பெரியவங்க சொன்னா பெருமாள் சொல்ற மாதிரி கேட்டுக்கணும். அது அனுபவத்தால பேசுவார். ஒரு சிலர் வந்து அனுபவத்துல பேசுவாங்க. அதை கேட்டுக்கிற மனப்பான்மை கண்டிப்பாக வேண்டும். கண்டிப்பாக கேட்டுக்கொள்கிற மனப்பான்மை எந்த குழுவாக இருந்தாலும் சரி, மரியன்சங்கம் இருந்தாலும் சரி, அது திருக்குடும்பம் இருந்தாலும் சரி, அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஜீசஸ் இருந்தாலும் சரி, எந்த குழுவாக இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு ஐடியா சொல்றாங்கன்னா அதை கேட்டு ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணணும். வந்து லிசன் பண்றதுதான் ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் துன்பத்தை சொல்றாங்கன்னா, கஷ்டத்தை சொல்றாங்கன்னா கேட்கறான் பாரு, அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். அதை கேட்கின்ற ஒரு மனநிலை கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு தேவை. மற்றவங்க கஷ்டத்தை எவன் கேட்கிறானோ அவன் நல்லவனா இருப்பான். கேட்காம எடுத்த உடனே வார்த்தை விடுவது வந்து அது தவறு. ஃபர்ஸ்ட் வந்து லிசன் பண்ண வேண்டும். அப்படி லிசன் பண்ணுகிற பொழுதுதான் கண்டிப்பாக சமாதானம், அமைதி உண்டாகும் என்பதை இந்த இரண்டாம் வாசம் சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு யார் பெரியவன், நீ சரிம்மா, அவன் என்ன இப்படி கேட்கிறான், என்னை இந்த அளவு அவதூறாக பேசுறான், தப்பான வார்த்தை விடுறான் அப்படின்னு சொல்லுவது. அதே சமயத்துல தலைவனாக நற்செய்தி வந்து முதல்வராக இருக்க விரும்பினால் கண்டிப்பாக சண்டை இருக்கும். ஆனா அதுல இருந்து போறோம், அதாவது பொறுமையோடு அதை கையாள வேண்டும். ஒரு வார்த்தை வந்து பொறுமையாக அட்லீஸ்ட் எந்த எப்பேற்பட்ட வார்த்தை நாம் விடுகின்றோம் என்பதைத்தான் ஒரு முதல்வன், ஒரு தலைவன், ஊர் தலைவனாக இருக்கட்டும், அது வார்டு மெம்பராக இருக்கட்டும், யாரு யாரா இருந்தாலும் சரி, ஒரு தலைவன் என்பவன் ஒரு பொறுமையோடு ஒரு பணிவிடை செய்பவனாக இருக்கும்படியாக நற்செய்தி சொல்லப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு இந்த கட்சி மனப்பான்மை, அந்த பழைய விரோதி தன்மையோடு நாம் பழகக்கூடாது. அதே சமயத்தில் எந்த அளவுக்கு பெரியவர்களுக்கு பெரிய சொன்ன வார்த்தைக்கு எந்த அளவுக்கு கீழ்ப்படிகின்றோம். குழு இருக்குது என்றால் அது எந்த அளவுக்கு மேன்மேலும் உயர்த்தி கொண்டு போக வேண்டும், அதை எந்த அளவுக்கு மேன்மேலும் வளர்த்து எடுக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை தான் இருக்கணும். ஒரு ஊரா இருந்தாலும் சரி, பங்கா இருந்தாலும் சரி, ஒரு நிர்வாகம் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு மேல் மேலும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு மனநிலை தான் எல்லாரிடம் இருக்க வேண்டும். அந்த மனநிலை இருந்தால்தான் கண்டிப்பாக வாழ்க்கையில முன்னேற முடியும். ஆமென்.